Chicken biryani செய்ய நல்லா இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக எடுத்திருக்கேம்மா. பாருங்கள், நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். முதல்ல இதுக்கு மசாலா பெசரி வைக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் சிகப்பு மிளகாத்தூள், அதே இன்னொரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1லேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தாளிக்கும் போது போட போகிறோம். கொஞ்சமாக உப்பு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. ஒரு கப்பு தயிர்லேருந்து ஒரு அரை கப்பு தயிர் போட்டுக்கலாம். ஒரு கப்பே போட்டுக்கலாம். நம்ம சாதத்தில் போடும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் பெசரிடலாம். இது எல்லாம் Chicken தம் பிரியாணி அதுக்கோட ப்ரொசீஜர், ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் இது வந்து பெசரி வச்சிடலாம். வரப்போகிற வீடியோங்களில் நான் கண்டினியூ உங்களுக்கு வீடியோ கொடுக்க பார்க்குறேன். இது பாருங்கள், பெசரி வச்சாச்சு. இது ஒரு 20லேருந்து 25 லெமன் பிழிஞ்சிக்கலாம். ஒரு அரை எலுமிச்சை பழத்துட்டு இப்போ பெசரிடலாம். தம் பிரியாணி செய்யறதுக்கு India Gate best rice classical வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து இதில் கொஞ்சம் நம்ம கூட குறை தண்ணி போட்டால் கூட நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. நீங்கள் இந்த பேக்கெட் யூஸ் பண்ணுறதா இருந்தாக்கா இதில் ஒரு சின்ன டிப்ஸு, எப்போவுமே வந்து பாஸ்மதி ரைஸ்க்கு நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றுவோம். ஆனால் இதுக்கு வந்து இது ஒரு 1.75 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு டம்ளரு இது 3/4 கிலோ ரைஸு. இது தண்ணி போட்டு ஊற பாத்திரம் காஞ்சிச்சு, நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போது ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்ட அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 4 வெங்காயத்தை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வந்து வச்சுருக்கேன் நான். எதுக்காக இந்த தண்ணினாக்கா, நம்ம இந்த கிரேவி பண்ண போகிறோம் இல்லைங்களா, அந்த கிரேவி செய்யும்போது பச்சை தண்ணி ஊற்றணுன்னாக்கா கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதுவே நம்ம வந்து கொஞ்சம் சூடுபடுத்தி கொஞ்சம் கொதிக்கிற லெவலில் நம்ம வந்து காய வச்சுக்கினோன்னாக்கா ஒலை ஊற்றும் போது அது ஒரு டேஸ்ட், ஒரு விதமான டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். அதுக்காக தான் பக்கத்தில் எத்தனை டம்ளருக்கு நமக்கு தேவைப்படுதோ அத்தனை டம்ளர் தண்ணி நான் வச்சுருக்கேன்.
பாருங்க, 3 பட்டை, 4-5 லவங்கம், 3 பட்டை, 4-5 லவங்கம், ஒரு 7 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பாசி, ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி துண்டு துண்டாக போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் இதை இப்போவே சேர்த்துக்கலாம். எதுக்காக இந்த மிளகாத்தூள் இப்போ சேர்க்குறேன்னாக்கா, நம்ம food கலர் சேர்க்க தேவை இருக்காது. இப்போது காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம், அதனால் 1.5 டீஸ்பூன் சேர்த்து போதுமான அளவு. பிறகு ஒரு 6-7 பச்சை மிளகாய், இப்போது கொத்தமல்லி தழை, இது நல்லா வதங்கட்டும். கொத்தமல்லி தழையை சேர்த்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன். இந்த தக்காளி 5 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி புதினா, ஒரு 1/4 தேக்கரண்டி மஞ்சத்தூள் சேர்க்குறப்பா. ஏன்னா நம்ம மஞ்சத்தூள் அதில் வந்து மிக்ஸ் பண்ணலை, அந்த மீன் அந்த எந்த ஸ்மெல் வந்து போகிறதுக்காக. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு, நல்லா கலர் வந்து பாருங்க, பச்சை மிளகாவும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பெசரி வச்சுருக்க இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி மிக்ஸ் பண்ண வேண்டாம், இந்த கிரேவியை சேர்த்து எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து சேர்த்து கிளறிடலாம். உப்பு தேவையான அளவு ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா அரிசி சேர்த்த பிறகு நம்மளுக்கு பார்த்து போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கி வந்து நல்லா அந்தளவுக்கு கலரி வச்சுருக்கேன். இப்போது இந்த Chicken வேகிற வரைக்கும் கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம ஒரு டம்ளர் நம்ம வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். இன்னொரு டம்ளர் வந்து முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். 3க்கு அந்த மாதிரி நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வந்து இப்போ சேர்த்துடலாம் நம்ம. பாருங்க, 1க்கு 1.75. நான் 3 டம்ளர் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். 3 டம்ளரும் வந்து முக்கால் முக்காவாக ஊற்றிருக்கேன். ப்ளஸ் வந்து இந்த கிரேவி இருக்குது, இந்த கிரேவியை வந்து ஒரு கணக்காக சேர்த்துக்கலாம். இப்போது கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம வந்து ரைஸை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு முறை நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம் பீசஸை. பாருங்கள், சலசல சலசல நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் ஊற வச்சு வடித்து, ஊற வச்சு தண்ணி வடித்து, சுத்தமாக தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த அரிசியை சேர்த்துடலாம். இனிமேல் நம்ம கிண்டும் போது பார்த்து நிதானமாக பொறுமையாக கிண்டணும். ஏன்னாக்கா அரிசி உடஞ்சிரும். ஏன்னா ஆல்ரெடி ஊறின அரிசின்றதுனால உடஞ்சிடும். பார்த்து நிதானமாக கிண்டுங்க, பொறுமையாக கிண்டுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தயிர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தயிரை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்தோம்னாக்கா அருமையான வாசனையாக நமக்கு கிடைக்கும். தயிரை சேர்த்தாச்சு. எண்ணெய் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கலராக வந்திருக்கு. நம்ம food கலர் சேர்க்கவே தேவையில்ல. நீங்கள் ரைஸு வெந்து வரும்போது உங்களுக்கு தெரிய வரும். இப்போ மூடி இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தம் போட்டுடலாம். மெதுவாக திருப்புங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுடலாம். ஒரு துரும்பளவு கூட வந்து அடி பிடிக்கலைங்க, நல்லா வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கரெக்டாக இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டு ஒரு அரை மணி நேரம் சிம்மில் வச்சு தம் போட்டுடலாங்க. ஒரு பக்கத்தில் ஒரு தவா வச்சுருக்கேன், நல்லா சூடாயிருக்கு. இந்த தவாவை வந்து இது கீழே வச்சுட்டு நம்ம வந்து இது பண்ணலாம். பாருங்க, தவா வந்து நல்லா சூடேறிடுச்சு. இப்போது அந்த தவா மேலே இந்த பாத்திரத்தை வச்சிடலாம். நல்லா கரெக்டாக வச்சிடலாம். நம்ம கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ஹையில் வச்சுருக்கலாம். நான் இப்போ ஹையில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து சாதத்தை மெல்லமாக திருப்பிக்கலாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி எழுந்து வந்திருக்கு. இப்போ முன்னொரு முறை இப்படி திருப்பி சைடில் மட்டும் நம்ம வந்து பிரட்டி விட்டு பார்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் அனலை வந்து கம்மி பண்ணிடலாம். கம்மி பண்ணியாச்சு நான். இப்போ வந்து இந்த ஒரு காட்டன் துணி, ஒரு வெள்ளை வேஷ்டியோ இல்லை ஒரு காட்டன் துணி போட்டு அப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ஏற்கனவே நான் மட்டன் பிரியாணியெல்லாம் போட்டிருக்கேன். அதுலேயே இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். மேலே அந்த வீடியோவோட லிங்க்கும் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் அந்த மேலே வர லிங்க்லேயும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கொடுத்து வைக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து இப்படி போட்டுடலாம். எல்லா நாலா பக்கமும் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டேன். இது மேலே வெயிட்டு கொஞ்சமாக தண்ணி ரொப்பி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இது வந்து கரெக்டாக ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 20 நிமிஷத்தில் ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்குங்க. இப்போ வந்து அந்த கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இப்போவே பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. பார்க்கும்போதே அந்த அளவுக்கு ஸ்மெல்லு அதிகமாக இருக்குங்க. இப்போது புதினா கொத்தமல்லியை வந்து தூவிடலாம். தூவிட்டு இதை வந்து மெதுவாக திருப்பி போட்டுடலாம். எப்படி வந்திருக்கு பாருங்க, சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம வச்ச தண்ணிக்கு நம்ம போட்ட மசாலா பாருங்க எப்படி வந்திருக்கு. இப்போவே வந்து சாதம் வந்து நல்லா மலர்ந்து வந்திருக்கு. அடியில் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு மறுபடியும் நம்ம வந்து வச்சுக்கலாம். பாருங்க, கரெக்டாக இருக்குங்க. இது கரெக்டான ஸ்டேஜு. தண்ணி கொஞ்சம் கூட சுத்தமாக இல்லைங்க. ஆனால் வந்து என்னன்னாக்கா ஆற ஆற நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மீதம் இருக்கிற இந்த கொத்தமல்லியெல்லாம் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டு நம்ம பரிமாற கிண்ணத்துக்கு போட்டுடலாம். இப்போ வந்து அதே மாதிரி மூடி வச்சிடலாம். அதே மாதிரி மூடிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இறக்க போகிற எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக சூப்பராக கலரிஷாக இருக்குது. இப்போ வந்து சாதத்தை வந்து நம்ம பரிமாற கிண்ணத்துக்கு போட்டுடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு பொடி பொடியாக உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். சுவை வித்தியாசமான சுவையில் இன்னைக்கு Chicken பிரியாணி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Okay viewers, bye.